ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, போன வாரம் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்த்து எடுத்த வீடியோ. ஸோ இது 2 நாள் எடுத்த வீடியோ. ஃபுல்லாக ப்ராப்பராக ஒன் டே ஃபுல்லாக வீடியோ என்னால் எடுக்க முடியலை. ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக வெளியில் போகிற வேலை, அலையிறது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தனால என்னால் வீடியோவை வந்து கரெக்டாக வந்து எடுக்க முடியல. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் வந்து அந்த 2 நாள் சேர்த்து எடுத்த வீடியோவை ஒரே வீடியோவாக உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
சனிக்கிழமை காலையில் ஒரு 10 மணி இருக்கும். அப்போ தான் வந்து வீடை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது இந்த மழையாக பெஞ்சிட்ருக்கிறனால வீடுக்குள்ளே லைட்டாக இந்த மழை காலத்துலலாம் ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா, அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. நானும் ஊதுபத்தி இதெல்லாமே கொளுத்தி வச்சு பார்த்தேன். அப்படி இருந்துமே ஒரு மாதிரியாகவே இருக்கிற மாதிரியே இருந்தது. சரி, கம்ப்ளீட்டாக நம்ம வீடை வந்து டெட்டால் போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு இப்போ இந்த நின்று க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ஏரியா வந்து ஈஸியாக தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா அந்த சைடு தண்ணி ஓடுறதுக்கு வழி இருக்குது. மற்றபடி இந்த ஹாலு, அதுக்கப்புறம் இந்த சைடு உள்ள ஏரியாக்கள் எல்லாம் ஃபுல்லாக மாப் போட்டு தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு ஆளாக வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே வந்து கழுவி க்ளீன் பண்ண முடியாது. ஏன்னா வீடு கொஞ்சம் பெரிய வீடாக இருக்கிறனால ஒரு 2 பேர் சேர்ந்தாதான் இந்த வேலையை பார்க்க முடியும். ஹஸ்பண்டும் நம்ம 2 பேரும் சேர்ந்து க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு டைம் இல்லை. அவருமே எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் வீடு க்ளீனிங் பண்ணுறது எல்லாமே. பட் அவருக்கு ஒர்க்கு கொஞ்சம் நிறைய இப்போ போயிட்டுருக்கறனால நானே பார்த்துக்கிறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு நானாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் வந்து இந்த கீழ் வீடை க்ளீன் பண்ணிடுவோம், இன்னொரு நாள் வந்து மாடியை க்ளீன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு. ஏன்னா வீடு கொஞ்சம் நம்ம வந்து ரொம்ப நீட்டாக வைக்க முடியாது, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சமாச்சும் நீட்டாக வைக்கணும் அப்படின்னு தான் நான் நினப்பேன். அந்த நீட்னஸ் கூட இல்லைன்னா ஒரு மாதிரி எனக்கு டென்ஷனாக இருக்கிற மாதிரியே இருக்கும். வீடு பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்தால் தான் கொஞ்சம் நம்ம அந்த வீட்டில் வேலை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கஜமுஜான்னு இருந்துச்சுன்னு வைங்களேன், அதுவே எனக்கு டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ க்ளீன் பண்ண வைக்க முடியுமோ அந்தளவுக்கு க்ளீன் பண்ணுவேன். ஆனால் சின்ன பசங்க இருக்கிறனால எப்போவுமே நம்ம க்ளீனாக வைக்கவே முடியாது. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, எப்படி இவ்வளோ பெரிய வீட்டை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் என்ன ரொம்பவே கஷ்டம்தான். பட் நம்ம மனசை நாமளே வந்து திடப்படுத்திட்டு அதை பண்ணிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீட்டுக்கு வந்த புதுசில் எனக்கு பயமாக தான் இருந்தது, எப்படி நம்ம இதை க்ளீன் பண்ண போகிறோன்னு. அதுக்கப்புறம் அதுவுமே ஒரு உடம்புக்கு வந்து நல்ல எக்ஸசைஸ் தான், அப்போ இந்த வேலையை நம்மளே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே மனசை வந்து தேத்திக்கிட்டேன். ஏன்னா வீட்டு வேலை பார்க்குறதுமே நல்ல ஒரு எக்ஸசைஸுங்க. நம்ம தனியாக போய் இது ஜிம்மில் போயோ இல்லை நிறைய இந்த எக்ஸசைஸ் பண்ணுற மிஷினில் போய் பண்ணுறதுக்கு வீட்டு வேலையே நல்ல ஒரு எக்ஸசைஸு. அதனால வந்து இப்போ கொஞ்சம் நான் இன்ட்ரெஸ்ட்டாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம வெயிட் லாஸில் வேறு இருக்கோம் இல்லையா, ஸோ நல்லா நம்ம குடிஞ்சனுமே இந்த வேலை பார்த்தோன்னா அதுவே நமக்கு வந்து நல்லா கேலரிஸை வந்து பேர்ன் பண்ண வைக்கும். முன்னாடி நாங்கள் இருந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி வேலையே இருக்காதுங்க.
ஹவுஸ் கீப்பிங் வந்துடுவாங்க காலையிலலாம். வந்துட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக மாப் போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. மாப் மீன்ஸ் இந்த இது வேகம் கிளீனர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறம் வாரத்தில் ஒரு நாள் பெட்ஷீட்டை முதற்கொண்டு துவைச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஹோட்டல்லையே கொடுத்துருவாங்க. ஸோ நான் ஒரு டைம் தான் குக் பண்ணுவேன். ஒரு டைம் குக் பண்ணுறது லஞ்சுக்கும் சாப்பிட்டுக்குருவோம், டின்னருக்கும் சாப்பிட்டுக்குருவோம். துவைக்கிறதும் ஃபுல்லாக வாஷிங் மிஷின்லேயே. ஸோ எந்த வேலையுமே இருக்காது. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, நம்ம சாப்பிட்றது, அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு எந்த வீட்டு வேலையுமே பார்க்காம அப்படியே நான் ஒரு 75 கிலோவுக்கு மேலே போயிட்டேங்க. என்னோடய ஓல்டு வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கிற உருவத்துக்கும் அப்போ இருக்கிற உருவத்துக்கும் ரொம்ப வந்து இதாக இருக்கும். ஸோ அப்போ நான் ஒரு 75 கிலோ போனதுக்கப்புறம் எனக்கே தெரிஞ்சு நம்ம உடம்பு வந்து ஓவர் வெயிட்டாக போயிட்டுருக்கு வினிதா, இதை வந்து நீ கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா எங்களுக்கு வீடு வந்து கிடச்சதா, வீடு கிடச்சோன்னா ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னா நிறைய வந்து நமக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும், வீட்டு வேலை பார்க்குறது எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்னா துவைக்கிறதுலேருந்து சமைக்கிறதுலேருந்து வீடை க்ளீன் பண்ணுறது இதுலேருந்து எல்லாமே நம்ம தான் பண்ணுவோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உடம்பு குறைஞ்சிரும் அப்படின்ற ஒரு நல்ல இதில் தான் வந்தேன். இன்னொரு பக்கம் அந்த ஹோட்டல்லேருந்து வெக்கேட் ஆகி வரும்போது மனசு கஷ்டமாக இருந்தது. அதாவது எந்த கஷ்டமுமே இல்லாமல் அந்த ஹோட்டலில் இருக்கோமே, இந்த வீட்டில் வந்து எல்லா வேலையிலையும் நம்ம தானே பார்க்கணும் அப்படின்ற ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதாவது நம்ம வெளிநாட்டில் இருக்கோம். ஸோ அங்கே வந்து எல்லா இடமும் நமக்கு நிரந்தரம் கிடையாது. எப்போ நம்ம எங்கே கிளம்பி காலி பண்ணி போவோம்னு தெரியாது. ஸோ அதனால் காலி பண்ண நேரத்தில் காலி பண்ணி போயிடணும் அப்படின்னு மனசை தேர்த்திக்கிட்டேன். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இந்த கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி விட்டேங்க. கிச்சன் தான் கொஞ்சம் இதாக இருந்தது, பிசு பிசுன்னு. ஏன்னா இங்கே சமைக்கிறோம் இல்லையா, அதிகமாக இந்த ஏரியாவை தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் அந்த அடுப்புக்கிட்டலாம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் தெரிச்சு இதெல்லாமே வந்து கொஞ்சம் அழுக்காக இருந்தது. அப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஃப்ளோர் கிளீனர் ஊற்றி இது பண்ணவும் நல்லா வாசனையாகவும் நல்லா இருந்தது. க்ளீன் பண்ணவும் தான் ஒரு மனசுக்கு எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. வீடு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருந்தது. அது எங்கள் வீட்டில் இந்த வீட்டில் வந்து ஃபுல்லாக ஒயிட் டைல்ஸ் தான். லைட்டாக ஏதாவது ஒரு கரைப்பட்டா கூட அப்படியே தெரியும். அப்பப்போ க்ளீன் பண்ணாதான். ஸோ கிச்சனை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் இது பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஜன்னல் பக்கம்லாம் கொஞ்சம் துரு ஏறி இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா சமைக்கிறது அந்த ஆயிலெலாம் தெரிச்சிருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் அந்த ஜன்னலையும் வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி விட்டேன். ஸோ அன்றைக்கி சனிக்கிழமை ஃபுல்லாக இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஆச்சுங்க எனக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ ப்ராப்பராக என்னால் லாங் வீடியோவுக்கு weight loss வீடியோக்கெலாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. சும்மா அந்த க்ளீனிங்கை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் what I eat in a day அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டேன்னு. லாங் வீடியோ நான் போஸ்ட் பண்ணலைன்னா ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுவேன் வெயிட் லாஸ்க்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஏரியா ஃபுல்லாமே டக்குன்னு காஞ்சிருச்சு. ஏன்னா வெயில் பார்த்திங்களா எவ்வளோ சுள்ளுன்னு அடிக்குதுன்ட்டு. ஸோ இங்கே உள்ள வெதருக்கு வந்து நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் டக்குன்னு காஞ்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு மழை பெய்யுங்க, தண்ணி தேங்கியே நிற்காது, ஓடிரும். அந்த வெயில் அப்படியே தண்ணி அந்த ஈரத்தையும் அப்சர்வ் பண்ணிடும், அந்தளவுக்கு வெயில் போடும். அதுக்கப்புறமா ஒரு weight loss இட்லி அதுக்கு தான் வந்து ஊற வச்சுருந்தேன். <laughs> weight loss இட்லினா என்னதுன்னா கொள்ளுல பண்ணுற இட்லிங்க இது. இது ரொம்ப ரொம்ப ஹெல்தி.
அதாவது இதில் வந்து நிறைய கேலரிஸே இருக்காது. weight loss பண்ணுறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். இதோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வந்து வரகரிசி எடுத்துக்கிட்டேன். வரகரிசி எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து திணை அரிசி எடுத்துக்கலாம், குதிரைவாலி எடுத்துக்கலாம், இல்லைனா வந்து கருப்பு கவுனி எடுத்துக்கலாம், இல்லைனா ராகி எடுத்துக்கலாம். இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து வரகு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் அளவுக்கு வரகு, ஒரு கப் அளவுக்கு கொள்ளு. கொள்ளு வந்து வெயிட் லாஸ்க்கு ஒரு சூப்பரான தானியம்னு சொல்லலாம். நமக்கு நல்லா வந்து நம்மளுக்கு உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே இது பண்ணி கொடுக்கும். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு பச்சை பயிறு, 1/4 கப் அளவுக்கு கருப்புளுந்து, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். அதை எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்துட்டு ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிடணும். ஏன்னா இதில் வந்து நல்லா அழுக்கு இருக்கும். அந்த வரகரிசிலலாம் பார்த்திங்கன்னா நல்லா அழுக்கு இருக்கும். ஸோ அதனால் இதை வந்து நல்லா கழுவிடணும். அந்த தண்ணி வந்து இந்த மாதிரி கலராகவே இருக்கக்கூடாது, கிளியராக இருக்கிற மாதிரி கழுவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே சுத்தமானதாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா கொள்ளுலலாம் பார்த்திங்கன்னா அந்த கல் நிறைய கிடக்கும். அதனால் வந்து கொள்ளு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சுத்தம் பண்ணிவிட்டு கல் இல்லாமல் வாங்கி அதை வந்து 4-5 டைம் கழுவிட்டு இதை வந்து ஒரு 6 மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. ஸோ இதில் ஒரு 2 தோசை, ஒரு 2 இட்லி இந்த மாதிரி சாப்பிட்டோம்னாலே நமக்கு வயிறும் ஃபில் ஆகும். நல்ல ஹை ப்ரோட்டீனுங்க. பச்சை பயிறு உளுந்து சேர்க்குறோம், கொள்ளுலையுமே நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ வெயிட் லாஸ்க்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும், வயிறும் நல்லா ஃபில் ஆகிடும். ஸோ இட்லி, அதாவது வெள்ளை இட்லி, வெள்ளை தோசை அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம இட்லி தோசை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், நமக்கு வெயிட்டும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நான் நிறைய இட்லி பண்ணுவேன். இது வந்து யூடியூப்லேயோ வேறு எதுலேயோ பார்த்து பண்ண மாட்டேன். நானாக என்னோடய க்ரியேட்டிவிட்டிலே நான் யோசிச்சு சும்மா சும்மா ட்ரை பண்ணி பார்ப்பேன். இந்த மாதிரி போட்டால் இட்லி வருமா, இந்த மாதிரி போட்டால் தோசை வருமா அப்படி சொல்லிட்டு நானே யோசிச்சு யோசிச்சு இந்த மாதிரி இட்லி எல்லாம் இது எல்லாமே என்னோடய மெஷர்மெண்ட்ஸ் தான். ஸோ அது வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு நைட்டு வந்து அரைச்சிட்டு அப்படியே புளிக்க வச்சிடணும். காலையில் நல்லா புளிச்சு வரும். அப்போ நம்ம தோசை இட்லி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்துட்ருக்க வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்ததுங்க. ஸோ 2 நாள் வீடியோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால் காலையில் ஞாயிற்றுக்கிழமை நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். ஹஸ்பண்ட் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறனால எழுந்திரிச்சி ஒர்க் பண்ணிவிட்டு அவருமே கொஞ்சம் வந்து ட்ரெட்மில்ல வந்து ரன்னிங் போவார். இப்போ அவருமே கொஞ்சம் weight loss பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதனால் வந்து காலையில் அதனால தான் என்னால் வந்து ரன்னிங் போக முடியலை. அவர் வந்து போய் ட்ரெட்மில்ல ஆக்குப்பை பண்ணிடுறாரா, அதோட சரி நம்ம வீட்டு வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துடுறேன். அவருக்கு டைம் இருக்காது. காலையில் தான் அவருக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். ஈவினிங்லலாம் வந்து அந்தளவுக்கு அவர் எக்ஸசைஸ் பண்ணுற அளவுக்கு டைம் இருக்காது. அதனால் அவர் பண்ணிக்கட்டும்னு விட்டுறது. நம்மளாச்சும் வீட்டில் இருக்கோம், நமக்கு இஷ்டப்பட்ட நேரத்தில் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ஈவினிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றியாச்சு. ஸோ ஆரம்பத்தில் எனக்கு நல்ல நிறைய டைம் இருந்த மாதிரி இருந்தது. பசங்களுக்கும் ஸ்கூல் லீவ் இருந்தது, ஹஸ்பண்டும் அப்போ வெளியில் இருந்த கான்ஃபரன்ஸ் அது இதுன்னு போனனால கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்தது. பட் இதுக்கு மேலே வந்து அந்த டைமெல்லாம் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப பிஸியாக போகும்.
லைஃபு. ஸோ அதனால் ஓரளவுக்கு நான் வெயிட்டை குறைச்சிட்டேன். 70 கிலோலேருந்து 66 கிலோ வந்து வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 3-4 கிலோ நான் குறைச்சிட்டேன்னு வைங்களேன், ஓரளவுக்கு இன்னுமே கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக தெரிவேன்னு நினைக்கிறேன். பட் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக கிவ் அப் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுவோம். ஃபுட் டயட் எடுத்தாலே கண்டிப்பாக நமக்கு வந்து வெயிட்டை குறையும். எப்போவுமே கான்ஃபிடென்ட்டை மட்டும் விட்டுறக்கூடாது, நம்மளால் முடியாதுன்னு மட்டும் எப்போவுமே நினச்சிடவே கூடாது. ஸோ காலையிலே கொஞ்சம் பாத்திரங்கள் கிடந்ததா எடுத்து அப்படியே கழுவியாச்சு. அந்த லாஸ்ட்டு சண்டே அப்போ நாங்கள் நான்வெஜ் எதுவுமே வந்து எடுக்கலை. ஹஸ்பண்டுக்கும் அன்றைக்கி ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியிலே போகலை. ஒரு ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா, செவ்வாய்க்கிழமை வர எனக்கு வேலை இருக்குது, அதனால என்னை தொந்தரவு பண்ணாத, வீட்டில் இருக்கிறத வச்சு சமைச்சிரு அப்படின்ற மாதிரி சொன்னாருன்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி நான் வீட்டில் இருக்கிறத வச்சே சமைச்சிக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன். அப்புறம் நான் அந்த மெஷர்மெண்ட் காமிச்சேன் பார்த்தீங்களா, கொள்ளு இட்லிக்கு ஊற வச்சுருந்தோம்ல, அது சனிக்கிழமை ஊற வச்சுருந்தோம். காலையில் பாருங்கள் இப்போ மாவு எவ்வளோ சூப்பராக பொங்கி புளிச்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வந்து திக்காக இருந்தது மாவு. ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா இட்லி ஊற்றி வச்சோன்னா கொஞ்சம் கல் மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் தோசைனா இன்னும் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி மாதிரி கரைச்சிக்கணும். நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன் இட்லி ஊற்றுறன்றனால. வெயிட் லாஸில் வந்து இட்லி எடுத்துக்கோங்க, ஏன்னா இட்லியில் தான் நம்ம ஆயிலே சேர்க்காம பண்ணுவோம். தோசைனா வந்து கொஞ்சம் முருகலாக வரட்டும்னு சொல்லிட்டு ஆயில் ஸ்ப்ரே பண்ணுவோம். ஸோ ஆயிலில் தான் நிறைய கேலரிஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து இட்லி தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு வெயிட் லாஸில். ஸோ அதனால் நான் எப்போவுமே இட்லி தான் ஊற்றுவேன். முன்னாடி வெயிட் லாஸ் இல்லாத டைம் அப்போல்லாம் தோசை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஆயில் ஸ்ப்ரே பண்ணி அந்த தோசையே ஒரு ஸ்மெல்லாக சூப்பராக இருக்குமா, 2-3 தோசையை விட்டு நல்லா சாப்பிட்றது. ஆனால் இப்போ அதெல்லாம் விட்டாச்சு, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா இட்லி வந்து ஊற்றி வச்சாச்சு. இதில் 2 இட்லி சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு ஒரு மதியம் வரைக்கும் நமக்கு பசிக்கவே பசிக்காது. அந்த அளவுக்கு நல்லா வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணும். நிறைய நார் சத்து இருக்கும் இந்த இட்லியில். அதுக்கப்புறம் மதிய லஞ்சுக்கு வந்து வெளியில் எங்கேயுமே போகல நான்வெஜ் வாங்குறதுக்கு, அதனால் வீட்டில் இருக்கிறதே சமைச்சிக்கலான்னு சொல்லிட்டு கருவாட்டு குழம்பு வைக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். மொச்சக்கொட்டை இருந்தது வீட்டில், அதை வந்து வறுத்து ஊற வச்சிடலான்னு. காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் நான் ஊற வச்சுட்டேன்னா மதியம் ஒரு 12 மணி போல் சமைக்கிறதுக்கு வந்து அதுக்குள்ளே ஊறிடும். ஸோ அதோட அது சைட் பை சைடு ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்துட்டு இருந்தேன். மொச்சக்கொட்டையை எப்போவுமே வறுத்துட்டு ஊற வச்சு குழம்பு வச்சோன்னா அதோட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட அம்மாங்கள்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் எங்கள் அம்மா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணுறது. அப்புறம் இட்லி 2 பிளேட்லேயே ஊற்றி வச்சுட்டேன். இந்த ஒரு பிளேட்டு ஒரு இடு ஊற்றி வச்சாலே போதும் எங்கள் ஃபேமிலிக்கு. ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றனால அந்த ஒரு ஈடு மட்டும் ஊற்றி வச்சாச்சு. அப்புறமா மொச்சக்கொட்டையும் இந்த பக்கத்து வந்து நல்லா வறுத்துட்டேன். நல்லா அது வாசம் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். கொஞ்சம் அந்த கருப்பு கலரில் நல்லா ரோஸ்ட் ஆகணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா சுடு தண்ணி ஊற்றி வச்சோன்னு வைங்களேன், ஒரு 2 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். ஸோ நார்மல் தண்ணி தான் நான் ஊற்றி வச்சேன். அதுக்குள்ளேயுமே வந்து நல்லா ஊறி தான் வந்திருந்தது.
ஸோ இதை ஊற வச்சுட்டு சட்னி பண்ணியிருந்தேன். என்ன சட்னினா தேங்காய் சட்னி. ஸோ ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் போன வாரம் மார்க்கெட் போயிருந்த போது வாங்கிட்டு வந்தது இருந்தது. சரி உடச்சி பார்ப்போம் நல்லா இருக்கான்னு. ஏன்னா இங்கே புரூனையில் வாங்குற தேங்காய் எல்லா தேங்காயும் நல்லா இருக்காது. முக்கால்வாசி உள்ளே வந்து பூ வச்சுருக்கும், இல்லைன்னா அழுகி போயிருக்கும். ஸோ தேங்காய் உடைக்கும் போதே ஒரு பயங்கர குழப்பத்தோடு தான் உடைப்போம், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அன்றைக்கி வாங்கிட்டு வந்த தேங்காய் எல்லா தேங்காயுமே ஓரளவுக்கு நல்லா இருந்தது. தேங்காய் வாங்கிட்டு வந்தால் முன்னாடியெல்லாம் சும்மா வெளியில் தான் வைப்பேன். வெளியில் வச்சோம்னாலே சீக்கிரமாக கெட்டு போயிடுது. அதனால் இப்போல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் போட்டுருது. ஃப்ரீசரில் இல்லாமல் நார்மலாக காய்கறி வைப்போம்ல, அதில் வச்சுட்டோம்னா கெட்டு போகாமல் கொஞ்சம் நாள் நல்லா இருக்குது. ஸோ அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறனால கொஞ்சம் தேங்காய் நல்லாயிருக்கு. அப்புறமா சட்னி பண்ணுறதுக்கு தேங்காய் வந்து உடச்சி எடுத்துகிட்டு இருந்தேன். பச்சை தேங்காய் சாப்பிட்றது அவ்வளோ நல்லதாங்க. அது மட்டும் இல்லாமல் தேங்காய் பால் குடிக்கிறது அவ்வளோ நல்லதான். இந்த கேரளாலலாம் பார்த்திங்கன்னா லேடிஸ் எல்லாருமே நல்லா சூப்பராக இருப்பாங்க. அங்கே அது முக்கியமான காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா தேங்காய் தான் சொல்லுவாங்க. எல்லா டிஷ்லேயுமே தேங்காய் ஆட் பண்ணுவாங்க. தேங்காய் எண்ணெயில் தான் குக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்லா பொரியல் எல்லாத்துலேயுமே தேங்காய் ஆட் பண்ணுவாங்க. குழம்பு, மீன் குழம்புலேருந்து எல்லாமே தேங்காவாக தான் இருக்கும். நான் ஃபஸ்ட் டைமாக கேரளா போயிருந்தபோது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அங்கே போயிட்டு தான் நான் தேங்காய் இந்த அளவுக்கு சேர்ப்பாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு நானுமே சேர்க்க ஆரம்பித்தேன். ஏன்னா எங்கள் ஊர் சைடெல்லாம் அந்தளவுக்கு தேங்காய் வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். கறி குழம்புல மட்டும்தான் போடுவாங்க, சிக்கன் மட்டனில் மட்டும்தான். மற்றபடி இந்த மாதிரி தேங்காய் சட்னி வச்சா, மற்றபடி பெருசாக எதுலேயுமே தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்து வளர்ந்துட்டு நான் அங்கே போய் தேங்காய் யூஸ் பண்ணுறத பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாகவும் இருந்தது, எல்லா இதுலேயுமே தேங்காய் இருக்குன்னு சொல்லி. ஆனால் தேங்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தான். ஆனால் இப்போ வந்து அதை வந்து கொழுப்புன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. குழம்புல வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப கொழுப்பாக இருக்குது, அதனால வந்து வெயிட் போடுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் தேங்காவை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ சட்னி வந்து அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இந்த சைடு இட்லி பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இது நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு பாருங்கள், நல்லா பன்னு மாதிரி. ஸோ நல்லாயிருக்கும். நார்மல் வெள்ளை இட்லியை கம்பேர் பண்ணும்போது இந்த இட்லி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்பவும் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இட்லியை எடுத்து வச்சுட்டு சட்னியும் தாளிச்சாச்சு. சட்னிக்கு நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, இது எல்லாமே போட்டு அரைச்சிட வேண்டியதான். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி வந்து என் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இட்லியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊட்டி விட்டோம்னா அப்படி சாப்பிடுவாங்க சின்ன பிள்ளையிலேருந்தே. தேங்காய் சட்னி அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கொஞ்ச நாளாக தேங்காய் கிடைக்காதனால நான் பண்ணலை, ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க ஒரு 9 மணி போலலாம். அவங்களுக்கும் கொஞ்சம் வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு அதோட அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கலான்னு கடகடன்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் என்ன கேட்குறீங்கன்னா, weight loss பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது, ஆனால் சமைக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து வீட்டில் சமைக்கிறத உங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுக்கிறாங்க, இப்போ நீங்கள் சமைக்கிறத உங்கள் ஹஸ்பண்ட் சாப்பிட்டுக்கிறாங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்றீங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் தனித்தனியாக சமைக்கிற மாதிரி இருக்குது, அதனால் டபுள் வேலையாயிருது.
எனக்கு தனியாக சமைக்கணும், ஹஸ்பண்டுக்கு தனியாக சமைக்கணும் அப்படின்றனால சரி எதுக்கு போட்டுக்கிட்டு weight loss பண்ண அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியே சமைச்சிடலாம் அப்படின்ட்டு ஒரே மாதிரியே சமைச்சு சாப்பிட்றோம். வெயிட் லாஸும் பண்ண முடியல. அதுக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மைதான். அது வந்து என்ன சொல்கிறது, இப்போ நான் சமைக்கிறது வந்து என் ஹஸ்பண்டுக்கு சில நேரம் பிடிக்காது தான். அவர் எனக்கு இது வேண்டாம், வேறு வேறு கொண்டா அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு டக்குன்னு நான் சமைச்சு வந்து கொடுப்பேன். சில நாட்கள் வந்து இது சத்துங்க, இது சாப்பிட்டா அந்த பயன் இருக்குது, இந்த பயன் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்னு வைங்களேன், கண்டிப்பாக அவர் ஏற்றுக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். இப்போ அவர் weight loss பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு சொன்னனால அவர் இப்போ என்ன சமைச்சு கொடுத்தாலும் சாப்பிட்றாரு. ஸோ அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓகே, நம்ம weight loss பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் புரியலைன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ம். Super super. என்னென்ன சொல்லு, பேர் சொல்லு.
Pizza, French fry,
ம். ம்.
sauce, chicken nugget,
ம். ம்.
juice, hamburger.
ம். Okay, super super super. அது ஒரு brilliant boy. Super, very good.
Aadhav அப்பா சாப்பிட்டுட்டு வேலைக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆதவ் வந்து டிராயிங் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க. சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு வந்து டிராயிங்கில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஒரு பொருளை பார்த்துட்டான்னா அவன் மனசில் வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவான். அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவனுக்கு தெரிஞ்ச மாதிரியே வரைவான். ஓரளவுக்கு அப்படியே கரெக்டாக வரைகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எனக்கு வந்து சுத்தமாக வரையவே தெரியாது. அவனுக்கு வந்து டிராயிங்கில் இவ்வளோ ஆர்வமாக இருக்கிறது பார்க்கல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதனால் அவனை வரைஞ்சான்னா நாங்கள் ரொம்ப வந்து அவனை பாராட்டுவோம், ரொம்ப நல்லா பண்ணுற, இன்னும் பண்ணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா சின்ன பிள்ளைங்களை எப்போவுமே அவங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அது வந்து அவங்களுக்கு இன்னுமே பெரிய விஷயங்கள் பண்ணுறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். அப்புறமா நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 9 மணி போல் தான் சாப்பிட்டேன். ஏன்னா அவரை வேலைக்கு அனுப்பி வச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெந்தயம் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 இட்லி கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு நல்லா வந்து சாப்பிட்டாச்சு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம சாப்பிட்ற மாதிரியான weight loss food, healthy ஃபுட்டெல்லாம் எப்படி சாப்பிட கொண்டு வரணும் அப்படின்றத ஒரு சில டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அவங்க சாப்பிடையில் வந்து நம்ம அந்த ஒவ்வொரு உணவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ ராகி கூழ், களி இந்த மாதிரி வந்து வீட்டில் பண்ணுறோம், ஆனால் யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதோட பெனிஃபிட்ஸை நீங்கள் சொல்லுங்கள். இது சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது, போனுக்கு நல்லது, இந்த மாதிரி அதோட அந்த அருமைகளை சொல்லும்போது அவங்களே ஒரு கட்டத்தில் புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, நம்ம வந்து ரைஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ராகி கூழ் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி சொல்லி அவங்கள புரிய வைக்கும்போது கண்டிப்பாக வந்து புரிவாங்க. ஸோ நம்ம வந்து சமைக்கும் போதே எல்லாருக்கும் சேர்த்து வந்து சமைச்சிடணும், தனித்தனியாக சமைக்கக்கூடாது. எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கும்போது பசிக்கையில் வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்து சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம சோறு ஆக்குறோன்னு வைங்களேன், அந்த டைமில் சோறு இருந்தால் சோறை தான் சாப்பிடுவாங்க. சோறுக்கு பதிலாக இப்போ ராகி கூழ் இல்லைன்னா ஏதாவது ஒரு வேக வச்ச சுண்டல் ஏதாவது இருந்ததுன்னா அந்த டைமில் பசிக்குது, அந்த டைமில் இதுதான் இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தா அதை வாங்கி சாப்பிட்ருவாங்க. ஸோ அப்படி தான் மெது மெதுவாக வந்து வீட்டில் உள்ளவங்கள பழக்கி கொண்டு வரணும்.
இல்லைன்னா நான் அவங்களுக்கு நான் தனியாக சமைச்சிக்கிறேன், எனக்கு நான் தனியாக சமைச்சிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ உள்ள காலத்தில் வந்து இந்த மாதிரியான உணவுகள் எடுக்கிறது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்களை கொண்டு வந்தாலே நம்ம உடம்புல நல்ல மாற்றங்கள் வரும். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிட்டும் இருக்கோம். ஸோ அது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதனால நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு ஒரு 3 இட்லி எடுத்து அதில் நிறைய சட்னி ஊற்றி ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டி விட்டு அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து கருவாட்டு குழம்பு பண்ணலான்னு சொல்லியிருந்தேன்ல, அது பண்ணுறதுக்கு தான் காய்கறியெல்லாம் நறுக்கிட்டு இருக்கேன். இந்த பச்சை வெண்டைக்காய் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. யாரெல்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஊரில் வந்து அம்மா சின்ன வயசில், நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் தோட்டத்தில் கத்திரிக்காய், வெண்டைக்காய், கீரை இதெல்லாம் எல்லாமே போடுவோம். இப்போ தோட்டத்து வேலைக்கெல்லாம் நாங்கள் போவோம், காய் பறித்து கொடுக்குறதுக்கு போவோம். அப்போல்லாம் வந்து செடியிலேருந்தே ஃப்ரெஷ்ஷாக அந்த வெண்டைக்காயை பறித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் அப்போல்லாம் சொல்லுவாங்க, பச்சை வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வந்து நல்லா போடலாம், மேக்ஸ் நல்லா வரும் அப்படின்னு. ஆக்சுவலாக வெண்டைக்காய் சாப்பிட்டா நமக்கு வந்து ஞாபக மறதி வராது, நல்லா என்னனாலும் நமக்கு மைண்டில் இருக்கும் அப்படின்றதுக்காக அப்படி சொல்லுவாங்க. ஸோ ஆனால் மேக்ஸில் நான் கொஞ்சம் வீக்கு தான், ரொம்ப பிரில்லியன்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன், ஒரு 70-80 மார்க் எடுப்பேன் மேக்ஸில். ஆனால் ரொம்ப வந்து மேக்ஸில் வந்து நல்லா படிப்பேன்னு சொல்ல முடியாது. சொல்லப்போனால் எனக்கு மேக்ஸே பிடிக்காதுங்க. ஆனால் பாஸ் ஆகிடுவேன், வேறு வழியே இல்லை, படித்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி. யாருக்கெல்லாம் மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த சோசியல் சயின்ஸு, சயின்ஸு இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும் படிக்கிறதுக்கு. அப்புறம் தமிழ் நான் அதிகமாக மார்க் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சப்ஜெக்டில் தான் அதிகமாக வந்து எடுப்பேன். 10th வந்து 100க்கு 96 மார்க்கு, 12th வந்து 200க்கு 192 மார்க்கு தமிழில். ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டாக மார்க் வர்றது இங்கிலீஷில் தான் மார்க் ரொம்ப ஒஸ்ட்டாக வரும் எனக்கு. இது 10th வந்து 100க்கு 75 மார்க்கு, 12th வந்து ரொம்ப கம்மி, 200க்கோ 100க்கோ, ஆமாம் 200 மார்க். அப்போ 200க்கு 100 என்னமோ தான் எடுத்திருந்தேன். இங்கிலீஷ்னாலே அப்போலேருந்தே எனக்கு சுத்தமாகவே பிடிக்காதுங்க. ஸோ அந்த மாதிரி. அதுக்கப்புறமா கருவாட்டு குழம்புக்கு வந்து என்னென்ன காய்கறி போட்டேன்னா வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அப்புறம் என்னது மொச்சக்கொட்டை, இதெல்லாமே போட்டு குழம்பு கூட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பொரியல் பண்ணலாம்னு சொல்லிட்டு கேரட் பீன்ஸ் இருந்தது, அதை வச்சு ஒரு பொரியல் பண்ணிட்டேன். காய்கறி எல்லாம் போட்டு வெந்ததுக்கப்புறமா நெத்திலி கருவாடு அதை தான் போட்டு குழம்பு வச்சேன். நல்லா கொதிச்சு வரையில் கருவாடை அலசி போட்டுட்டு நல்லா வற்ற விட்டு இறக்குனோம்னா நல்லா கருவாட்டு குழம்பு ரெடி. அன்னைக்கு லஞ்சுக்கு கொஞ்சம் ரைஸ் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து களி, எனக்கு ராகி களி போன வாரம் மார்க்கெட் போயிருந்தபோது இந்தியன் ஸ்டோரில் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன் ராகி மாவு. இனிமேல் வந்து ராகி களி தான் மதியம் லஞ்சுக்குன்னு சொல்லி. ஏன்னா மீன் குழம்பு கருவாட்டு குழம்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ராகி களி வந்து சூப்பராக இருக்குங்க, அடிச்சுக்கவே முடியாது டேஸ்ட்டு, அவ்வளோ நல்லா இருக்கும். சின்ன வயசுலலாம் எங்கள் அம்மாச்சி ஊருக்கு நாங்கள் போவோம். அப்போ எங்கள் அம்மாச்சி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கூழ் இல்லாத நாளே கிடையாது. இந்த ராகி கூழ் பண்ணி உருட்டி உருட்டி பழைய நீரார் தண்ணி இருக்கும், பழைய சோறோட தண்ணி மண்பானையில் போட்டு வச்சுருப்பாங்க. காலையில் எந்திரிச்சோம்னா பல் விளக்கிட்டு ஒரு உருண்டை எடுத்து கரைச்சி கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் எவ்வளோ ஒரு சத்தான ஒரு உணவாக சாப்பிட்டு நம்ம வளர்ந்தோம். இப்போல்லாம் என்னங்க சாப்பாடு. உண்மையாகவே அப்போல்லாம் அப்படி சாப்பிட்டனால தான் அவங்கெல்லாம் அத்தனை வயசு வரை வாழ்ந்தாங்க போல்.
நம்ம இப்போ ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போய் சேர்ந்துடுறோம். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ராகி களி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கப்பு ராகி மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்தோம்னா அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி தான் ஊற்றணும். அதுக்கு மேலே ஊற்றிட்டோம்னா ராகி களி வந்து கெட்டியாக வராது, கூழ் மாதிரி தண்ணியாக போயிடும். அந்த ஒரு கப்பு எடுத்தோம்ல அந்த ராகி மாவு, அந்த கப்பில் உள்ள 2 கப்பு தண்ணியை பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணிடுங்க. ஒரு கப்பாக மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மொத்தமே 3 தான். 2 கப்பை தூக்கி பாத்திரத்தில் போட்டுறணும், ஒரு கப்பை தூக்கி மாவில் மிக்ஸ் பண்ணிடணும். அப்புறம் மாவை வந்து கரைச்சிட்டு ஊற்றுனோம்னா நமக்கு அந்த கட்டி தட்டாமல் இருக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா 3 கப்பையும் அந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டு மாவை கொட்டி கிளறலாம். பட் மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், மிக்ஸ் ஆகாது. அதுக்காக அதிலே வந்து உப்பும் போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி பார்த்திங்களா, டக்குன்னே வெந்துடும். இப்போ இந்த மாதிரி ஆகும்போது என்னோடய அடுப்பு பார்த்திங்கன்னா இரும்பு அடுப்பு இது. ஸோ அதனால் ஹீட் வந்து ரொம்ப நேரம் நிற்கும். அதனால் அடுப்பை வந்து இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிட்டேன். கேஸ் அடுப்பாக இருந்தால் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா ராகி வந்து வெந்து ஒரு வாசம் வரும். நல்லா வெந்தால் தான் அந்த மணம் வரும், இல்லைன்னா வந்து வராது. அதுக்கப்புறம் கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா கையில் சுத்தமாக ஒட்டாது. அதான் வந்து கரெக்டான பதம், வெந்துருச்சு. ஸோ இந்த பதத்தில் வந்து அடுப்பை வந்து அடுப்பில் இருந்து பாத்திரத்தை எடுத்து ஆற வச்சிடணும். வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா நல்லா வந்து கெட்டியாக வரும் களி. ஹஸ்பண்ட் வந்து சோறு வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து தயிர் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம களியும் கருவாடு வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் எனக்கு தட்டில் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் பார்த்துட்டு களி நல்லா இருக்கே கருவாட்டு குழம்புக்கு, எனக்கு கொஞ்சம் தா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சமைச்சு வச்சோன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். நம்ம சாப்பிட்றத பார்த்தே சாப்பிட்டு பழகுவாங்க. ஸோ என்னை பார்த்தே என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டு பழகுவாங்க. என் ஹஸ்பண்டுமே ஓரளவு கான்சியஸாக தான் இருப்பார். முன்னாடி அப்படி இருந்தார், இப்போ வந்து விட்டுட்டார், எல்லாமே சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி. இப்போ பேக் டு அந்த பழைய ஃபார்முக்கு வந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். கேரளாலலாம் நாங்கள் இருக்கல நல்லா ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவோம். டெய்லியுமே இந்த சத்து மாவு கஞ்சி இந்த மாதிரி எடுப்போம். இப்போது கொஞ்சம் விட்டாச்சு, வந்து திரும்ப வந்து அந்த மாதிரி சாப்பிட்டு பழகணும். ஸோ மதியம் லஞ்சு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது. கொஞ்சம் அந்த பசங்களுக்கெல்லாம் திங்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் போய் வாங்கிட்டு வீட்டுக்கு வரவே லேட் ஆகிடுச்சு. நான் வெளியிலலாம் வீடியோ எடுக்கவே முடியல, ஏன்னா ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் நான் வெளியில் வீடியோ எடுக்கலை. போயிட்டு வந்துட்டு வரும்போது நிறைய ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். கொஞ்சம் சாலட் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெயிட் லாஸில் வந்து முக்கியமானது ஒன்று இந்த காய்கறிகளும் பழங்களும் தான். ஸோ அது ரெண்டும் நம்ம சாப்பிட்டே வந்து நல்லா வெயிட்டை குறைக்கலாம். ஸோ ஆப்பிள், கொய்யாப்பழம், ஆரஞ்சு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அது மூணையும் கட் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே நைட்டுக்கு வந்து ஃப்ரூட் சாலட் தான். பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சோறு மதியம் வச்சது இருந்தது, அதே வந்து ஊட்டி விட்டுறலாம் கொஞ்சம் பழத்தை கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரூட்ஸையுமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய பேர் நேற்று எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்கங்க நியூ இயருக்கு வாழ்த்து சொல்லி. வாழ்த்து சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் வந்து எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமாக அமையணும். நான் வந்து நேற்று காலையிலேயே ப்ரேயர் பண்ணிட்டேங்க. காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு
சூரியனை பார்த்தே வந்து ப்ரேயர் பண்ணிட்டேன். எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், இந்த வருஷம் வந்து என்ன எல்லாரும் ஆரம்பித்தாலும் நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்கணும்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர்களுக்கு, என்னோடய ஃபேமிலிக்கு, எல்லாருக்காகவுமே நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். <laughs> ஸோ அதனால் எல்லாருக்குமே இந்த வருஷம் வந்து ஒரு நல்ல வருஷமாக அமையும். சில பேர் இந்த ராசி பலன்லாம் பார்ப்பீங்க, அதில் வந்து நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் எப்போவுமே இந்த ராசி பலனை வந்து நம்புறது கிடையாது. ஆனால் பார்ப்பேன். என்னோடய ராசி வந்து மகரம் ராசி. ஆனால் வந்து பார்ப்பேன் நமக்கு மகர ராசிக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் பார்த்துட்டு நமக்கு ராசிப்படியாக நடக்குது, ஆக்சுவலாக அது ஒரு நம்பிக்கை. பட் அதை வந்து நம்ம அதுபடி தான் நடக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. பார்ப்பேன், பட் நான் ரொம்ப அது மேலே நம்பிக்கை கிடையாது. ஸோ அந்த மாதிரி ராசிப்படி தான் எனக்கு நடக்கும் அப்படின்னு உங்கள் லைஃப்பில் நடந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அந்த ஃப்ரூட் சாலடை எல்லாருக்கும் பங்கு பிரிச்சாச்சு. உனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம், அப்பா கொஞ்சம்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு உட்காந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டாச்சு. ஒரு 7 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட டின்னரை வந்து முடிச்சாச்சு ஃப்ரூட் சாலடோட. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.